அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் அகத்திலே இருக்கின்ற ஆண்டவனை நான் வணங்குகிறேன். உலகில் இருக்கிற எல்லா உயிரினங்களிலும் யார் இருக்கிறது? இறைவன் இருக்கிறான். எறும்பு முதல் கொண்டு யானை வரையும் கூட அவன் தான் உள்ள இருக்கிறான். மனிதர்கள் எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் அவன் இருக்கிறான். அவன் உள்ளே இருக்கிறான் என்பதை யார் தெரிந்து கொள்கிறானோ அவனே ஒரு அவதாரமாக மாறுறான். அப்போ உங்களுக்குள்ளேயும் அந்த ஆண்டவன் இருக்கிறான். அந்த ஆண்டவனைத்தான் நான் வணங்குகிறேன். இறந்தவர் உங்களை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார். என்ன குருஜி சொல்றீங்க? எங்க வீட்டில் இறந்துட்டவரு எங்களை பார்த்து கண்ணீர் விட்டு அழுகுறாரா? ஆமா, அழுகுறார். ஏன் அழுகுறார்? நீங்க ஏதாவது குறை வச்சிருக்கிறீங்களா? இல்ல அவரை கடைசி நேரத்துல பழி வாங்கினீங்களா? இல்ல உங்க மேல இறக்கத்துல அவர் அழுகுறாரா? அதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஏன்னா இறந்ததும் அவரை உடனடியாக நீங்கள் மறந்து போய்விடுகிறீர்கள். குருஜி, நான் அவரை நினைச்சிட்டே இருக்கிறேன், நான் எப்படி அவரை மறப்பேன்? அண்ணா, பெரும்பாலானோர்ல கொஞ்சம் பேர் தான் அவர் மீது நன்றி உணர்வோடு இருக்கிறீங்களே தவிர, அவரை நினைச்சபடி இருக்கிறீங்களே தவிர, அந்த நினைப்பு கூட எத்தனை நாளைக்கு இருக்கு? ஒரு மூணு மாதம் இல்லை ஆறு மாதம் முடிஞ்சு போச்சு. அடுத்தது வேற வாழ்க்கைக்கு போயிருக்கும் இல்லையா? அப்படி ஒண்ணு இருந்ததாவே இப்போ நம்ம கவனத்துல இல்லை. அ இருந்தாருங்க, வாழ்ந்தாருங்க, அவர் இறந்துட்டாரு, முடிஞ்சு போச்சுங்க, நாங்களே மறந்துட்டோம், இப்ப ஏன் நீங்க அதை கவனப்படுத்துறீங்க கேக்குறாங்களா இல்லையா? அப்போ அவர் எதற்காக அழுகுறாருன்னா இதுக்காக தான் அழுகுறார். ஆதிசித்தன் திருமூலர் ஒரு பாட்டு பாடியிருப்பான், எழுதியிருப்பான். அதை நீங்க உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா நாம இறந்து போறவங்களை எப்படியெல்லாம் மறந்து போறோம் என்றத ஆதி காலத்திலேயே சொல்லி இருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்? ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதுட்டு செத்தாங்க இல்லையா?
செத்த பிற்பாடு அந்த பணத்து அருகில் நம்ம நின்று எல்லாரும் என்ன பண்ணுவோம்? ஓன்னு சத்தம் போட்டு அழுவோம். இப்ப யாரு புரிஞ்சு அழுவுறா? யாருமே அழுவுறது இல்லை. ஏதோ கணவன் செத்து போனா அந்த பொண்டாட்டி ஒரு நாள் அழுவுது, அதுக்கப்பால அழுவுறது இல்லை. பத்தவங்க செத்து போனா பிள்ளைங்க ஏதோ ஒரு நாள் அழுவுது, அதுக்கப்புறம் அவருக்கு வயசு வந்துடுச்சுங்க, முடிஞ்சு போச்சு, அதனால அழுது என்ன பிரயோஜனம்? அப்ப அந்த காலத்துல கிராமத்துல என்ன பண்ணுவாங்க, ஊர்ல இருக்கிற எல்லாருமே வந்து ஒன்று சேர்ந்து அந்த ஒரு கிராமத்துல இருக்கிற எல்லா மக்களும் ஒன்று சேருவாங்க. ஒரு நூறு வீடு இருக்குன்னா நூறு வீட்டுல இருக்கிறவங்க வருவான் அன்னைக்கு. அதுல எல்லாரும் சேர்ந்து அழுவாங்க, பொம்பளைங்க எல்லாம் சேர்ந்து அழுவாங்க. அந்த அழுக சத்தம் அந்த தெருவே கேட்கும். இப்ப என்னன்னா பக்கத்து வீட்டுல செத்து போறவங்க கூட எப்ப செத்துட்டாருன்னு கேட்கிற நிலைமைக்கு வந்திருக்கிறோம் நம்ம. அவர் செத்து ஒரு வாரம், செத்து ஒரு வாரம் ஆச்சா அப்படின்ற நிலைமைக்கு இன்று வாழ்க்கை மாறிவிட்டது. ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதுட்டு அழுது இப்ப அழுவதே இல்லையே. பேரினை நீக்கி பிணம் என பெயரிட்டு, அவர் ஐஏஎஸ் ஆபீசரா இருக்கலாம், ஐபிஎஸ்ஆ இருக்கலாம், அல்ல வந்து ஐஆர்எஸ்ஆ இருக்கலாம், பெரிய கலெக்டரா இருக்கலாம், பெரிய அரசியல்வாதியா இருக்கலாம், முதலமைச்சரா இருக்கலாம், பெரிய கோடீஸ்வரரா இருக்கலாம். ஆனா இந்த உடம்புக்குள்ள உயிர் இருக்கிற வரைக்கும் தான் அதெல்லாம் மதிப்பு. இப்ப அவர் இறந்து இறந்துட்ட பிற்பாடு என்ன சொல்றோம் நம்ம? எப்போ பணத்தை எடுக்க போறீங்க? ஏன்னா நேற்று வரைக்கும் அவர் கலெக்டர்னா இன்னைக்கு போனோன்ற, நேற்று வரைக்கும் அவர் மந்திரின்ற இன்னைக்கு போனோன்ற, என்னடா நேற்று வரைக்கும் அவர் கோடீஸ்வரரு வள்ளல் பெருமானு எல்லாம் சொன்ன இன்னைக்கு போனோன்ற. அதுதான் உண்மை. பேரினை நீக்கி பிணம் என பெயரிட்டு சூறை காட்டிற்கு கொண்டு போய் சுட்டிட்டு, சுடுகாட்டுக்கு அவரை தூக்கின்னு போய் என்ன பண்றோம்? எரிச்சிடுறோம் இல்ல புதைக்கிறோம். சூறை காட்டிற்கு கொண்டு போய் சுட்டிட்டு சொல்றோம்ல, நீரில் மூழ்கி நினைப்பை ஒழித்தாரே. அந்த உறவு, அந்த நினைவு என்பது அந்த பணம் அந்த இடத்துல சுக்க எரிச்சாலோ இல்லை புதைச்சாலோ அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, அங்க இருக்கிற கிணத்துலயோ ஆத்துலயோ நதியிலையோ குளிச்சுட்டு வருவாங்க. இன்னைக்கு சாவுக்கு போறான், அப்படியே அலுவலகத்துக்கு போயிடுறான், அப்படியே ஆபீஸுக்கு போயிடுறான், அப்படியே வீட்டுக்கு போயிடுறான். அது தீட்டு கிட்டு எதுவும் அவனுக்கு தெ தெரியாது. அவர் சாவுக்கு போனாங்க, ரைட்டு, பார்த்துட்டு வந்துட்டேன், ஒரு மாலை போட்டேன், பதினோரு மணிக்கு ஆபீஸுக்கு வந்துட்டேன்.
சொல்றோம் இல்லையா? அப்ப நீரினில் மூழ்கி தலைக்கு முழுகிட்டோம், முடிஞ்சு போச்சு. இப்ப அவரை பத்தி நினைப்போம், அதோடு போயிடுச்சு. இதையெல்லாம் இறந்து போன அந்த பிணத்தின் மேலே இருக்கின்ற உண்மையான ஆன்மா உங்களுடைய நடவடிக்கைகளை எல்லாம் பார்த்து பார்த்து, அடப்பாவிங்களா, உங்களுக்காக நான் கஷ்டப்பட்டேன், உங்களுக்காக உழைச்சேன், உங்களுக்காக வாழ்க்கையை அர்ப்பணிச்சேன், எல்லாம் முடிஞ்சு போச்சேடா, அதோட மறந்துட்டீங்களே, என்னை மறக்கிறது நியாயமா? இதுக்காக நம்ம ஒரு பிறவியை எடுத்தோம், இதுக்கா ஓடணும், இதுக்கா படிச்சோம், இதுக்கா கஷ்டப்பட்டோம், இதுக்கா வீடு கட்டணும், இதுக்கா கல்யாணம் பண்ணோம், இவனுங்க நல்லா இருக்கணும்ன்றதுக்காக நான் எல்லாம் ஓடா உழைச்சனே, கட்சியில் என்னை மறந்துட்டாங்களே. அப்படி உங்களுடைய நடவடிக்கைகளை செயல்களை எல்லாம் பார்த்து பார்த்து கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார்கள். இது ஆவி உலக ஆராய்ச்சியில் கூட தெரிய வருகிறது. அந்த ஆன்மா துடி துடிக்கிறது, அடப்பாவிகளை எதுக்காகடா இத்தனை வருஷம் வாழ்ந்துன்னு. ஆக அவரை பற்றிய நினைப்பு நீங்கள் உடனே மறந்து விடுகிறீர்கள். அதனால் அப்படிப்பட்ட மறந்து போகிறவர் வீட்டில் இறந்து போன ஆன்மாக்கள் அவர்களை பார்த்து அழுது கொண்டிருக்கிறது என்பது உண்மை. சந்தோஷம்.